கடன், கடன், கடன் இந்த ஒரு வார்த்தை உங்கள் நிம்மதியை தினசரி கொள்கிறதா? தூங்க நினைத்தால் வட்டி ஞாபகம், விடிந்தால் கடன் தொல்லை, என் வாழ்க்கையே இவ்ளோதானா என்று கலங்கும் உங்களுக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கிறது. ஓம் நமச்சிவாய. இன்று நாம் பார்க்க போவது சாதாரண விஷயம் அல்ல. வங்கிகளே பார்த்து வியக்கும் அளவிற்கு தீராத கடனையும் தீர்த்து வைக்கும் திருச்சேறை தலத்தின் வரலாற்றை தான் பார்க்கப் போகிறோம். நண்பர்களே, கடன் என்பது வெறும் பணப்பிரச்சனை மட்டுமில்லை. அது நம் தன்மானத்தின் பிரச்சனை. உறவினர்கள் முன் தலைகுனிவு, அவமானம், அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே வழியில்லாத நிலை. இதையெல்லாம் மாற்ற வழியில்லையா என்று தேடுபவரா நீங்கள்? மார்க்கண்டேய முனிவரே ஒரு காலத்தில் வறுமை சுமையில் தவித்தார். அறம் தெரிந்த முனிவருக்கே கடன் வந்து நின்றது என்றால் இது மனிதருக்கு எவ்வளவு பெரிய சுமை. அப்போது அவர் இத்தலத்தில் மண்லிங்கம் செய்து சிவனை வழிபட்டார். சிவபெருமான் நேரில் தோன்றி சொன்னார், இங்கு வந்து என்னை வணங்குபவர்களின் கடன் சுமை என் திருவடியில் கரையும். அன்றிலிருந்து திருச்சேறை கடன் தீர்க்கும் சிவன் வாழும் தலம் என்று புகழ் பெற்றது. அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு கொள்வதற்கு முன் மனதிற்கு அமைதியும் உற்சாகமும் தரும் சிறந்த பாடல்கள் மற்றும் பயனுள்ள ஆன்மீக கதைகளை தொடர்ந்து கேட்க மறக்காமல் நம் Bellboy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, இவரை எப்படி வழிபடுவது? தொடர்ந்து 11 திங்கட்கிழமைகள் திருச்சேறை கோவிலுக்குச் சென்று ருண விமோச்சனருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். 11 வாரங்கள் முடிவதற்குள் உங்களை நெரிக்கும் கடன் கழுத்தை விட்டு விலகுவதை நீங்களே உணர்வீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நம்பிக்கையை ஓம் ருண விமோச்சனரே போற்றி என்று கமெண்டில் தெரிவியுங்கள். முக்கியமாக கடன் சுமையால் தவிக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் அந்த ஒரு உதவி அவர்கள் வாழ்வில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கலாம். இந்த கோவில் எங்க உள்ளது? கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சேறை உள்ளது. இது தனி கோவில் அல்ல, சாரபரமேஸ்வரர் கோவில் என்று கேட்டால் அனைவருக்கும் தெரியும். கும்பகோணத்திலிருந்து பேருந்து வசதிகள் நிறைய உள்ளன. அந்த கோவிலின் உள்ளேதான் நம் Runa Vimochana Lingeswarar தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். வசிஷ்டர் அருளிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இதோ உங்கள் திரையில் உள்ளது. பொருள் புரிந்து கேட்க தமிழ் வீடியோவை கிளிக் செய்யுங்கள். பழமையான வேத அதிர்வுகளை பெற சம்ஸ்கிருத வீடியோவை கிளிக் செய்யுங்கள். உங்கள் விருப்பம் எதுவோ அதை இப்போதே கிளிக் செய்து கேளுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.